கடவுளின் கட்டளைகளை பின்பற்றுவது பல பலிகளை செலுத்துவதற்கு ஈடாகும் என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து குறைக்கின்றது. கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பது என்பது நாம் நிறைய பலிகளை செலுத்துவதற்கு மேலானது என்பதை எடுத்து காட்டுகின்றது. ஒவ்வொரு முறையும் நாம் இறைவனிடத்திலே வருகின்ற போது வெறுங்கையராய் வராதே என்று சொல்லுகின்றார். வெறுங்கையராய் வராதே என்று சொல்வதற்கான காரணம் இங்கு வேறு. நீ ஒவ்வொரு முறையும் வருகின்ற பொழுது கடவுளுடைய கட்டளை கடைபிடிக்க வேண்டும், அதை கடைபிடித்தாய் என்ற ஒரு செய்தியோடு வா என்பதுதான். அதுதான் நீங்கள் கடவுளுக்கு கொடுக்கின்ற மிக சிறந்த பலி என்று சொல்லுகின்றார். ஒன்று சாமுவேலிலே நாம் வாசிக்கின்றோம், சவுல் அரசர் கடவுளுடைய கட்டளை கடைபிடிக்காமல் இருந்த பொழுது சாமுவேல் சவுல் அரசரிடத்திலே சென்று கேட்கின்றார், கடவுளுக்கு மகிழ்ச்சி தருவது எது? பலிகள் செலுத்துவதா, எரிபலிகள் செலுத்துவதா, அல்லது பிற பலிகளை செலுத்துவதா, எது என்று கேட்டுவிட்டு சொல்லுகின்றார், கடவுளுக்கு மகிழ்ச்சி தருவது பலிகள் செலுத்துவது அல்ல, மாறாக அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பது என்று சொல்லுகின்றார். ஆக இறைவனுக்கு நாம் மகிழ்ச்சி தர வேண்டும் என்றால் நாம் அவரிடத்தில் திரும்பி வர வேண்டும். அவருடைய கட்டளைகளை நமது வாழ்விலே நாம் கடைபிடிக்க வேண்டும். கடவுள் என்னென்ன கட்டளைகளை கொடுத்திருக்கின்றார் என்பது நமக்கு நன்றாக தெரிகின்றது. இறை சட்டத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஐந்தாவது அதிகாரத்திலே இறைவன் பத்து கட்டளைகளை கொடுக்கின்றார். கொடுத்து இந்த கட்டளைகளை உங்களுடைய வாழ்விலே நீங்கள் கடைபிடிங்கள் என்று சொல்லுகின்றார். அவர் கொடுத்த பத்து கட்டளைகள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். நம்ம புது நன்மை வகுப்புகளுக்கு முன்னாடி படிச்சிருப்போம். உனக்கு கர்த்தாவாகிய சர்வேஸ்வரன் நாமே, நம்மை தவிர வேறு சர்வேஸ்வரன் உமக்கு இல்லாமல் போவதாக. கடவுளுடைய திருப்பெயரை வீணாக சொல்லாதிருப்பாயாக. அதாவது கடவுளுடைய பெயரால் நீங்கள் எந்த வாக்குறுதியும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். கடவுளுடைய பெயரை நீங்கள் தவறாக பயன்படுத்த வேண்டாம். கடவுளுடைய திரு நாட்களை பரிசுத்தமாய் அனுசரிக்க வேண்டும். கடவுள் நமக்கு வாரத்தில் ஏழு நாட்களை கொடுத்திருக்கின்றார். அதில் ஆறு நாட்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். ஏழாவது ஒரு நாள் மட்டும் எனக்காக நீங்கள் விடுங்கள் என்று கேட்கின்றார். உன்னுடைய தாயையும் தந்தையும் மதித்து நட என்று சொல்லுகின்றார். கொலை செய்யாதே, களவு செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, மற்றவர்களுக்கு எதிராக பொய் சான்று சொல்லாதே, பிறருடைய மனைவியை நீ விரும்பாதே, காமுறாதே என்று சொல்லுகின்றார். கடைசியாக சொல்லுகின்றார், மற்றவர்களுடைய பொருட்கள் மீது நீ ஆசைப்படாதே, மற்றவர்களுடைய நிலங்களையோ வீடுகளையோ கவர்ந்து கொள்ள விரும்பாதே என்று இந்த பத்து கட்டளைகளை கொடுத்திருக்கின்றார். கொடுத்து இதை உன் வாழ்நாளிலே நீ கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இறைச்சட்டம் முப்பதாவது அதிகாரத்திலே சொல்லுகின்றார். அதிலே மக்களுக்கு இந்த கட்டளைகளை எல்லாம் கொடுத்து விட்ட பிறகு சொல்லுகின்றார், இதோ பாருங்கள், நீங்கள் உங்கள் வாழ்விலே நீங்கள் கட்டளைகளை கடைபிடித்தீர்கள் என்றால் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள் என்று குறிப்பிடுகின்றார். முப்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே சொல்லுகின்றார், இதோ பாருங்கள், வாழ்வையும் நன்மையையும் நான் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கின்றேன்.
அதே நேரத்திலே சாவையும் தீமையும் நான் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கின்றேன். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை நீங்களே தேர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். கட்டளைகளை நீங்கள் கடைபிடிக்கின்றீர்கள் என்றால் வாழ்வையும் நன்மையும் தேர்ந்து கொண்டீர்கள். கட்டளைகளை நீங்கள் கடைபிடிக்கவில்லை என்றால் சாவை நீங்கள் தேர்ந்து கொண்டீர்கள், சாபத்தை தேர்ந்து கொண்டீர்கள், தீமையை தேர்ந்து கொண்டீர்கள் என்று குறிப்பிடுகின்றார். அது சொன்ன பிறகு சொல்றாரு மோயிசன், மோயிசன் மக்களை பார்த்து சொல்றாரு, இந்த கட்டளைகளை எல்லாம் நீங்கள் கடைபிடிக்கிறதுக்கு நாங்கள் எங்க போவோம் அப்படிலாம் நீங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கட்டளைகள் எதுவும் உங்களுக்கு புதியதல்ல, உங்களுக்கு தெரியாதது அல்ல. இந்த கட்டளைகள் வெகு தொலைவில் கிடையாது. யார் நமக்காக விண்ணகத்திற்கு சென்று இந்த கட்டளைகளை கொண்டு வருவார், நான் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்வதற்கென்று அது விண்ணிலை கிடையாது. யார் கடலுக்கு அடியில் சென்று இந்த கட்டளைகளை எனக்காக கொண்டு வருவார், நான் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அது கடலுக்கு அடியில் மண்ணிலே கிடையாது. மாறாக அது உனது உள்ளத்திலே இருக்கின்றது, உனது வாயிலே இருக்கின்றது, உனது உள்ளத்திலே பதிகின்ற அளவிற்கு அது சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த கட்டளைகள் உன்னோடு இருக்கின்றது, அதை நீ கடைபிடிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்கின்ற பொழுது நமக்கு ஆசீர்வாதம் கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த முப்பதாவது இணைச்சட்டம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் மீண்டும் சொல்லுகின்றார், நீ ஏன் அழிய வேண்டும்? உனக்கு முன்பாக ஆசீர் வைக்கப்பட்டுள்ளது, உனக்கு முன்பாக சாபமும் வைக்கப்பட்டிருக்கின்றது. கடவுளுடைய கட்டளை கடைபிடித்து நீ அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என்று சொல்லுகின்றார். அந்த ஆசீர்வாதம் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறையினருக்கும் ஆயிரம் தலைமுறையினருக்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுக்கின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் கொடுத்த கட்டளைகளை நாம் கடைபிடிப்போம். இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம். இறைவனுடைய ஆசீர்வாதமும் சாபமும் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கின்றது. வாழ்வும் தீமையும் நமக்கு முன்பாக இருக்கின்றது. நாம் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்போம். ஆசீர்வாதத்தையும் வாழ்வையும் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.